Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஒரு அருமையான தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். இந்த தக்காளி ஊறுகாய் சாதம், வெரைட்டி ரைஸ், தோசை, சப்பாத்தி, இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது 1/2 கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கணும். இதை நாலாக வெட்டி எடுத்துக்கலாம். தக்காளியில் இந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா தக்காளியும் நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். 3 துண்டு பெருங்காயம் எடுத்திருக்கேன். 10 பல் பூண்டு நசுக்கி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த தக்காளியோடு சேர்த்துக்கலாம். வறுத்து பவுட்ரு பண்ண கடுகும் வெந்தயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் 3/4 கப் எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அடுத்தது உப்பு தேவையான அளவுக்கு. உப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கங்க. மஞ்சத்தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப கக்கிற அளவுக்கு சேர்த்துடாதீங்க, ஒரு அளவாக சேர்த்துக்கங்க. எப்போ வழக்கத்தை விட சேர்க்கறத விட 1/2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இதோட ஒரு 1/4 கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விடணும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை, தக்காளியிலே தண்ணி விடும். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்த்துக்காதீங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்காதீங்க, நைஸாகவும் அரைக்காதீங்க. நடுத்தரத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கடாயில் 1/2 கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1.5 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துடலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். கைவிடாமல் கலரி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா மேலேலாம் தெறிக்கும். கொஞ்சம் தள்ளி நின்று கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால் நான் எதுவும் சேர்க்கலை. இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். ஊறுகாய் நல்லா திக்காய் வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஊறுகாய் ஈரம் படாமல் வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.